இஸ்லாம் கடினமானது என்பதாக மக்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லுகிறது, இஸ்லாம் மிகவும் லேசானது. அத்தீனு யுஸ்ருன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மார்க்கம் என்பது மிகவும் எளிதானது. சிரிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. நம்ம சிரிக்கிறோம் இல்லை, இந்த சிரிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வது சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதாக ஹதீஸில் பதிவாக இருக்கிறது. ஒரு பேரித்தம்பழத்தையாவது தர்மம் செய்து நரகத்தை விட்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. தீங்கு தரும் பொருளை பாதையை விட்டு அகற்றுவது தர்மமாக இருக்கிறது என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. அல்லாஹுக்கு பயந்து ஒரு கெட்ட செயலை விட்டுவிடுவது என்பது மிகப்பெரிய நற்கூலி வழங்கக்கூடியதாக இருக்கிறது என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. ஒருவருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னால் 30 நன்மை தரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். சிரமத்தில் பொறுமையாக இருப்பவர்களோடு அல்லாஹ்வே இருக்கிறான் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. குர்ஆன் சொல்லுகிறது, ஒருவரை மகிழ்விப்பது என்பது மிகப்பெரிய நன்மையாக இருக்கிறது என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே மக்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதாக சொன்னால், இஸ்லாம் கடினமானது என்பதாக சொல்லுகிறார்கள். இல்லை இல்லை, மார்க்கம் லேசானதாக இருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இறுதி மூச்சு வரை இஸ்லாத்தை சரியாக விளங்கியதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்வானாக. ஆமீன்.
ஆமீன்.